ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம சித்தையன் கோட்டை அருகே ஒரு ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஒன்று, மெட்ரிக் ஸ்கூல் இருக்குது. பக்கத்தில் மெடிக்கல் காலேஜும் ஒன்று கட்டுறாங்க. நல்ல சிறப்பான இடம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரோடு மூணு பக்கம் ரோடு வருது. இது ஒரு ரோடு, மெயின் ரோடு ஒன்று கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு சென்ட் இருக்குது. இந்த மூணு ரோடு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நல்ல சிறப்பான இடம். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம்னு சொல்கிறாங்க. நல்ல பஸ் போகிற மெயின் ரோட்டு மேலே இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வல் மண் சேர்ந் சார்ந்தது தான் அது. நல்ல சிறப்பான இடம். உங்களுக்கு இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாங்கி நீங்கள் ஒரு ஒரு ஏதாவது ஒரு கட்டடம் கட்டுறதுக்கோ, இல்லை ஒரு பேக்கரி வைக்கிறதுக்கோ, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன ஏதாவது தொழில் பண்ணுறதுக்கோ நல்ல சிறப்பான இடங்க. இதை வந்து மூணு பார்ட்டாக வச்சுருக்காங்க. ஒன்று எண்பத்தஞ்சு சென்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பது சென்டு. ஐம்பது சென்ட்டுக்கு மெயின் ரோட்டில் மெயின் ரோடு பேஸ் கிடைக்கும். இந்த எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கு வந்து ஒரு கட் ரோடு பேஸும் கிடைக்கும், ஒரு மெயின் ரோடு பேஸும் கிடைக்கும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஸ்கூலு, அதாவது வித்யா சிக்ஷா ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. பக்கத்தில் இன்னும் ஒரு காலேஜ், மெடிக்கல் காலேஜ் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது இன்னும் ப்ராசஸ் ஆகாமல் இருக்குது. இந்த இடத்த இப்போ வாங்கினீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வாங்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் போனால் இன்னும் ரேட்டு கூடிரும். நன்றி, வணக்கம்.